ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இத்தனை நாளாக நான் ஆன்லைனில் வாங்கியிருக்கக்கூடிய அனைத்து சாரிகளும் இந்த ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். நீங்கள் வந்து என்னென்ன சாரீ நான் வாங்கியிருக்கேன், அது எவ்வளோ ரேட்டில் வாங்கியிருக்கேன் அப்படின்றத வந்து எல்லாமே வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ எத்தனை சாரீ வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வைக்கிறேன் நான். இப்போ வந்து எத்தனை சாரீ இருக்குது அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணிடலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து சாரீ இருக்குதுல. இது இல்லாத வந்துட்டு நான் லக்ஷ்மி புட்டிக்லேருந்து வாங்கியிருந்தேன் இன்னொரு சாரியும், அப்புறம் வந்து நந்துசாய் புட்டிக்லேருந்து வாங்கியிருக்க இன்னொரு சாரியும் வந்து இந்த வீடியோவில் வந்து இருக்காது. சரி, இப்போ வந்து நம்ம வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு பிளாக் கலர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த சாரீ வந்து என்னோட most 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 favourite saree. எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ. நான் இது வரைக்கும் இதை கட்டல. இது வந்து கல்யாணி காட்டன் சாரீ. கிளாத் வந்து அவ்வளோ சாஃப்டாக எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சாரீ. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் செவன் ஹண்ட்ரட் தான். நீங்கள் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்து வாங்கிக்கலாம். இது வந்து எங்கேருந்து நான் பை பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி ஃபேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டா பேஜில் தான் வந்து பை பண்ணியிருந்தேன். இதில் இருக்கக்கூடிய அந்த பார்டர் கலரில் எனக்கு வந்து ப்ளவுஸ் வந்து நான் என்ன ஸ்டிச் பண்ணல. ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருந்தேன்னா இந்த சாரீ வந்து நான் கண்டிப்பாக வியர் பண்ணியிருந்திருப்பேன். கூடிய சீக்கிரத்தில் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் இதை வியர் பண்ணுறேன். யாருக்காவது இந்த சாரீ பிடிச்சிருந்துச்சுன்னா கன்னியாகுமரி ஃபேஷனில் வந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம். சைடில் வந்து உங்களுக்கு டேசல்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சாரீ ரேட் சொல்லிட்டேன், எந்த இடத்துல இருந்து வாங்கிட்டேன் அப்படின்றதையும் சொல்லிட்டேன். நான் ஒவ்வொரு சாரிக்கும் அந்த மாதிரி சொல்கிறேன். உங்களுக்கு வந்து ஏதாவது சாரீ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நீங்கள் வந்து அவங்கள்ட்ட வந்து நீங்கள் டேரெக்டாக மெசேஜ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு வெட்டிங் சாரீ மாதிரி. இது நீங்களே ஒரு கல்யாணம் பண்ணீங்கன்னா கூட அந்த சாரீ கட்டலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் சூப்பராக வந்து சில்வர் ஜரி வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. செம சாஃப்டாக ப்ளீஸ் எடுக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு சாரீ. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரடு. நீங்கள் வந்து ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வந்து கொடுத்துட்ற மாதிரி இருக்கும். ஒரு பெரிய பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எங்கே வாங்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளையில் இருக்கக்கூடிய யாமினி சில்க்ஸில் தான் வந்து இந்த சாரீ வந்து வாங்கியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நீங்கள் இந்த சாரீ வந்து நீங்கள் இளம்பிள்ளையில் இருக்கக்கூடிய யாமினி சில்க்ஸில் வந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த சாரியோட இன்னொரு கலரில் வந்து நான் வச்சிருக்கேன். இதுலேயே வந்து லாவெண்டர் கலரில் வச்சிருக்கேன். அந்த சாரீ வந்து நான் கட்டிட்டேன். இந்த சாரீ ஆக்சுவலாக நான் கட்ட கிடையாது. இது வந்து நான் இன்னும் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணல அப்படின்ற ஒரு காரணத்தினால இது அப்படியே இருக்குது. மூன்றாவது சாரீ வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ்ஆர் சாரீஸ் அதுலேருந்து வாங்கியிருக்கக்கூடிய ஒரு சாரீ. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி, அறுநூற்றி ஐம்பது ரூபா. நீங்கள் ஐம்பது ரூபா வந்து ஷிப்பிங் சார்ஜ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்து ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய சாரீ வந்து நான் வாங்கியிருக்கேன். சா சைடில் வந்து டேசல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியும் நான் கட்ட கிடையாது. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சாரீ ஆக்சுவலாக. ஆனால் நான் இன்னும் கட்டல. உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து டிஎஸ்ஆர் சாரீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த டிஎஸ்ஆர் சாரீஸ் வந்து நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னதுலேருந்தே நிறைய பேர் வந்து நான் வந்து ஃபேக்காக வந்து போடுறேன், இல்லை அவங்க ஆளா அப்படின்னு சொல்லி கேட்டுருக்கீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நான் காசு வந்து பே பண்ண உங்களுக்கு நான் வந்து ப்ரூஃப் கூட காமிக்கிறேன். நான் வந்து பே பண்ணி தான் வந்து எல்லா சாரியுமே வந்து வாங்கியிருக்கேன். இந்த சாரீ வாங்குறதுக்கு உண்டான ப்ரூஃப் வந்து என்னோட ஃபோன்பேல வந்து நான் பே பண்ண அமௌண்ட் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட தான் இது கூட நான் அட்டாச் பண்ணுறேன். அமௌண்ட் கொடுத்து தான் வந்து வாங்கிட்டேன். நீங்கள் வந்து டேரெக்டாக வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு சாரீ வந்து வீட்டுக்கு வந்துடும். உங்களுக்கு வந்து அவங்கள்ட்ட வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுறது அவ்வளோ நம்பிக்கையாக இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் பதிலாக நீங்கள் வந்து வெப் வெப்சைட்டில் வந்து நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். இந்த சாரீ நான் இன்னும் கட்டல. இது வந்து ஃபோர்த்து சாரீ நம்மளோட லக்ஷ்மி மேம் லக்ஷ்மி புட்டிக்லேருந்து வாங்கியிருக்கக்கூடிய சாரீ. இது வந்து நீதா மேம் இன்ஸ்பைர்டு சாரியில் வந்துட்டு கோல்டன் கலர் சாரீ. இந்த சாரியும் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னும் கட்டல. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி. எயிட் ஃபிஃப்டி நீங்கள் வந்து ஷிப்பிங் சார்ஜ் வந்து கொடுத்தோணும். கிளாத் நல்லா தான் இருக்குது. நான் இன்னும் கட்டல. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து லக்ஷ்மி புட்டிக்கில் வந்து பை பண்ணிக்கலாம்.
இது வந்து நானி கிரியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டா பேஜ்ல இருந்து வாங்கியிருக்கக்கூடிய saree. இது வந்து ஸ்னேகா மேம் இன்ஸ்பைர்டு சாரியில் வந்து கலர் வந்து வேறு. இதில் வந்து நல்லா பார்டர்லாம் வந்து பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. எனக்கு இந்த saree ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த saree நான் வந்து கட்டிட்டேன். இது ரொம்ப நல்ல ஒரு saree. இது வந்து கிராண்டான ஒரு லுக்கில் வந்து இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வியராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு கல்யாணத்துக்கு, காது குத்துக்கு, இந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷனுக்குமே இது வியர் பண்ணிக்கலாம். ஒரு function wear super saree eight fifty மட்டும்தான். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வந்து நீங்கள் பே பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் வந்து இது வந்து சௌதா சாரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டா பேஜ்ல இருந்து வாங்கியிருக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸ் சில்க் saree. இது வந்து டபுள் ஷூ டபுள் ஷேடில் வந்து வந்திருக்கு. ஒரு வெந்தய கலர் மாதிரியும் இருக்கும், ஒரு லைட்டாக ஒரு க்ரீன் ஷேடும் வந்து உங்களுக்கு தெரியும். கீழே ஃபுல்லாக வந்து உங்களுக்கு மிரர் ஒர்க் வந்து கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா six fifty plus shipping charge வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கு. இருக்கிறதுலே நான் வந்து கொஞ்சம் பார்த்த ஸ்பேஸ் சில்க் சாரீஸ்லேயே வந்து இவங்க கொஞ்சம் அஃபோர்டபுளாக தான் வித்துட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து இந்த saree பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நீங்கள் அவங்கள்ட்ட பை பண்ணிக்கலாம். ஒர்த்தான ஒரு saree தான். இதுவும் நான் வந்து கட்டிட்டேன். இது வந்து இப்போ ரீசெண்டாக வாங்கியிருந்தேன், ரீசெண்டாக வீடியோ போட்டிருந்தேன் சௌந்தர்யா சாரீஸ் அப்படின்ற ஒரு இன்ஸ்டா பேஜ்லேருந்து வாங்கியிருக்கக்கூடிய ஒரு saree. Saree நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சௌந்தர்யா சாரீஸ்லேயே நீங்கள் வந்து இந்த saree வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு ஓகே தான். மற்ற இன்னும் நிறைய பேர் வந்து நித்யா நீதா மேம் நீதா அம்பானி சாரியில் வந்து நிறைய கலர் வந்து வச்சிருந்து இந்த இந்த ரேட்டை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரேட்டுக்கெலாம் விற்கிறாங்க. இவங்கள்ட்ட வந்து இந்த ரேட் வந்து ஓகேவாக தான் இருக்குது. மற்ற சாரீலாம் கூட இவங்கள்ட்ட கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். நிறைய கஸ்டமைஸ்லாம் கூட பண்ணி தருவாங்க. உங்களுக்கு வந்து எந்த மாதிரி saree வேணும், இப்போ வெட்டிங்க்கு வேணுமா, அந்த மாதிரி அவங்க வந்து கஸ்டமைஸ் கூட பண்ணி தருவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அவங்கள்ட்ட ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நந்து சாய் புட்டிக்லேருந்து வாங்கியிருக்கக்கூடிய saree. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ டபுள் நைன் அப்படின்ற ஒரு ரேட்டுக்கு வந்து நான் வாங்கியிருந்தேன். இது வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. இது வந்து நம்ம பிடிச்சி ஆசைப்பட்டு சர்ச் பண்ணி இந்த கலர் ஓகேவா, இந்த டிசைன் ஓகேவா, அந்த மாதிரி எதுவும் பார்க்காம அவங்க ஆஃபர் போட்டிருக்காங்க, சரி அவங்கள்ட்ட ஒரு saree வாங்கி ட்ரை பண்ணுவோம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வாங்கியிருக்க saree. அதனால் இது வந்து எனக்கு வந்துட்டு அவ்வளோ வந்து பிடிக்காது. இது ரொம்ப பிளைனாக இருக்குது பார்த்தீங்கன்னா. மித்த எல்லா சாரிலுமே வந்து கொஞ்சம் டிசைன் இருக்குது. இது வந்து எனக்கு பிடிக்கல. ரெண்டாவதாக இவங்க அவங்ககிட்ட இருந்தே ஒரு saree வந்து சர்ச் பண்ணி பார்த்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கின saree அது வந்து எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. இந்த saree வந்து எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக கிடையாது. இதோட ரேட் வந்து நான் வாங்கினது வந்து டூ டபுள் நைன். அவங்க வித்துட்டு இருந்தது வந்து அந்த டைமில் வந்து சிக்ஸ் டபுள் நைன் ஒரு டைம் போட்டிருந்தாங்க. அப்புறம் ஃபோர் டபுள் நைன் வந்து ஒரு டைம் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து இந்த saree வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஆனால் இது வந்து ந- நந்து சாய் புட்டிக்லேருந்து வாங்கினது. ஓகேவா? நீங்கள் வந்து நீங்கள் ஆஃபர் ப்ரைஸ்லேயே போட்டிருந்தாலும் நீங்கள் வந்து ஷிப்பிங் சார்ஜ் வந்து கொடுத்து தான் ஆகணும். அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா நானி கிரியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டா பேஜ்லேருந்து வாங்கியிருக்கக்கூடிய முதல் saree. நான் முன்னே காமிச்சிருந்தது வந்து ரெண்டாவதாக வாங்கியிருந்தேன். இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நான் வாங்கியிருந்தேன். இந்த saree எனக்கு வந்து பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வந்து ஒரு ஃபங்க்ஷன் வியராக வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் நான் வச்சிருக்கக்கூடிய அனைத்து சாரிகளுமே வந்து நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு, காது குத்துக்கு, இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நல்லா ஒரு கிராண்டான ஃபங்க்ஷனுக்கு கட்டக்கூடிய பட்டு புடவை மாதிரியே இருக்கும். எல்லாமே ஒரு லோ ப்ரைஸில் வாங்கியிருக்கிறேன். ஆஹ் எல்லாமே வந்து நல்ல ஒரு கிராண்டான ஒரு லுக்லேயே வந்து இருக்கும். நல்ல ஒரு பிக் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து ஸ்ருதிஹாசன் மேம் இன்ஸ்பைர்டு சாரியில் வந்துட்டு ஆஹ் இது ஸ்ருதிஹாசன் மேம் இன்ஸ்பைர்டு saree அவங்ககிட்ட தான் வாங்கியிருந்தேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி. ஷிப்பிங் சார்ஜ் வந்து நீங்கள் தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்பவே பிடிச்ச ஒரு saree. நிறைய பேர் வந்து என்- என்னோட வீடியோஸ் பார்த்துட்டு அவங்கள்ட்ட வந்து நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்குமே இந்த கலர் இந்த டிசைன் வந்து பர்டிகுலராக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஓரளவுக்கு வந்து அஃபோர்டபுளான ரேட் தான். எயிட் ஃபிஃப்டிக்கு நம்ம ஒரு கிராண்டான ஒரு saree வாங்குறோம் அப்படிங்கும்போது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்க தானே செய்யும். அடுத்தது இந்த saree பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூனிவர்ஸ் புட்டிக்லேருந்து வாங்கியிருந்தேன். இது வந்து நான் ஆடி மாதத்துக்காக வாங்கியிருந்தேன் அந்த saree. இது வந்து நயன்தாரா மேம் இன்ஸ்பயர் சாரிலேயே கலர் வந்து ரெட் கலரு. ஃபுல்லாக வந்து ஒரு டாட் டிசைன் மாதிரி ஒரு வட்ட வட்டமாக வந்து கொடுத்துருப்பாங்க. சைடில் வந்து டேசல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைனுக்கு நான் வாங்கியிருந்தேன். இதில் இன்னொரு ரேட் இருந்துச்சு, செவன் டபுள் நைனுக்கு இருந்துச்சு. இந்த மாதிரி பார்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நான் காமிச்சிருக்கக்கூடிய நாலு saree வந்து நான் கட்டல. மீதி இப்போ இப்போ காமிச்சிருக்கக்கூடிய அனைத்து சாரியுமே வந்து நான் கட்டிட்டேன். இதில் வந்து எந்தெந்த saree எங்கெங்கிறத வாங்கியிருக்கேன் அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். எவ்வளோ ரேட் அப்படின்றதையும் வந்து சொல்லிட்டேன். உங்களுக்கு வந்து இந்த saree ஏதாவது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து டேரெக்டாக மெசேஜ் பண்ணி நீங்கள் அவங்ககிட்ட வந்து saree வந்து பை பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.